வந்தே மாதரம். தேர்தல் ஆணையத்தை பற்றி உலக மகா உத்தமர் ப சிதம்பரம் ஏதோ குறை சொல்கிறாரு. தேர்தல் ஆணையம் உங்கள் கண்ட்ரோலில் தாங்க இருக்குது. இன்ன வரைக்கும் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணுலேயே அதை அனுபவப்பட்டேன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் கன்ஃபார்ம்டாக தெரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் உங்கள் பையன் கார்த்திக் சிதம்பரம் சிவகங்கையில் தேர்தல் என்ன ஞாபகம் இருக்கா? அவர் அஃபிடவிட் தாக்கல் பண்ணார். அப்போது ஒரு ஸ்ரீவாஸ்தவா அப்படின்னு சொல்லி ஒரு இன்கம் டேக்ஸ் கமிஷனர் டெல்லியிலேருந்து வந்து ஒரு சாதாரண இந்திய குடிமகன் அப்படிங்கிற முறையில் சிவகங்கை ரிட்டர்னிங் ஆஃபீஸர்கிட்ட நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்கு ஆவணங்களை கொடுத்து கார்த்தி சிதம்பரம் நிறைய பொய் சொல்லியிருக்காரு, அதனால் அவர் மனுவை ரத்து பண்ணுங்க, அவர் மனுவை ஏற்றுக்கிறாருங்க அப்படின்னு புகார் கொடுத்துட்டு போயிட்டார் அவர். அன்றைக்கு தேதிக்கு பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் ஆறு மாதம் சிறை தண்டனை அப்படின்னு இருந்தது. அது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுமில்ல. அப்புறம் அவர் போயிட்டார். ஆனால் என்னாச்சு, அவர் ஏழாம் தேதி புகார் கொடுக்குறாரு, ஏழு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலில் புகார் கொடுக்குறாரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி, இது வந்து எனக்கு ராஜேஷ் லக்கானிக்கிட்டேருந்து வந்த தபால், ராஜேஷ் லக்கா லக்கானிக்கிட்டேருந்து வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு elections, general elections to Lok Sabha two thousand fourteen, complaint against false affidavit filed by Thiru K Thiru Karthik P Chidambaram in thirty one Sivaganga parliamentary constituency, Election Commission's instructions communicated. Your letter dated seventeen three two thousand sixteen எல்லாம் போட்டு, I am directed to invite your attention to the reference third cited wherein the Election Commission of India has stated that the complainant may be advised to approach the civil court of law as per the Election Commission India's instructions number dated twenty six four two thousand fourteen. பத்தொம்போதே நாலில் சட்டத்தையே மாற்றிட்டாங்க. கிரிமினல் குற்றங்கிறத சிவில் குற்றமாக மாற்றிட்டாங்க. அதனால தான் இப்போ நான் நடந்து முடிஞ்ச ஸ்ரீபெரும்புதூர் தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் பொய்யான அஃபிடவிட் தாக்கல் பண்ணேன். என் வங்கி கணக்கில் டுவெண்ட்டி பில்லியன் டாலர் இருக்குது, எனக்கு ஒம்பது லட்சம் கோடி கடன் இருக்குது அப்படின்ட்டு. இது புதுசு இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெரம்பூர் இடைத்தேர்தலில் எனக்கு ஒன் பா ஒரு ஒன்று புள்ளி எழுபத்தாறு லட்சம் கோடி பணம் இருக்குது என்கிட்ட, மூணு லட்சம் கோடி கடன் இருக்குது, கொடநாட்டில் எஸ்டேட் இருக்குன்னு பொய்யான அஃபிடவிட் தாக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த சட்டத்தையே மாற்ற திறமையை வாய்ந்தவராச்சே. அப்புறம் உங்கள் பையன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணார்ல ஸ்ரீவாத்சவா, அவரை உடனே பிஜேபிக்காரங்க வந்தோன்னே அவர் தூக்கி கடாச்சிட்டாங்க. அவர் ஏதோ அப்படி முறைகேடாக பண்ணிட்டார் வச்சுட்டாருன்னு. உங்களுக்கு சாதகமாக தான் பண்ணார் அவர். அப்புறம் இந்த ஓட்டு மிஷினில் ஃப்ராட் பண்ணுறது உங்களால் தான், நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்னு நல்லா தெரியும் எனக்கு. ரெண்டாயிரத்தி மூணில் நான் சாத்தான்குளம் இடைத்தேர்தலில் நிற்கும் போது நம்ம இவர் வசந்தன் கோ ஓனர் என்னை பார்த்து மிரண்டு போனார். அப்புறம் ஒரு ஆதித்தன், என்ன ஆதித்தன் அவர் பேர் மறந்து போச்சு டக்குன்னு எனக்கு, அவரெல்லாம் அங்கே பிரச்சாரம் பண்ணிருந்தார். என்னை கண்டு மிரண்டு போனார். இப்போ அ அதிமுக இருக்க ராயபுரம் மனோவுக்கும் தெரியும் நான் என்ன போடு போட்டேன்னு. கலக்கு கலக்குன்னு கலக்குன்னு சாத்தான்குளம் தொகுதி எந்த இடத்துல போனாலும் எங்கள் அப்பாவுடைய புகழை பாடினாங்க. அந்த இடத்து அப்போ வந்து எனக்கு அறுபத்தொம்போது ஓட்டு, வெறும் அறுபத்தி ஒம்பது ஓட்டு. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் எம்எல்ஏ தேர்தல் நின்னா நான் நூற்றி ஐம்பது ஓட்டை கூட இது வரைக்கும் பிடிக்கல.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் மயிலாப்பூர் தேர்தலில் எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டு வாங்கினேன். எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. அப்போல்லாம் யூடியூப் கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டு வாங்கினேன், மூணாவதாக வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ என்ன தலைகீழ நின்று பார்த்தாலும் நூற்றி பதினஞ்சு ஓட்டுக்கு மேலே வாங்க முடியல. ஆனால் இன்னும் பார்லிமெண்ட் தொகுதியில் ஃப்ராடு பண்ணலைன்னு நினைக்கிறேன். அதுவும் பண்ணி தொலைச்சிட்டு வேறு என்னமோ தெரியல. அதனால் சிதம்பரம் ஐயா, நீங்கள் இந்த எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷனை பற்றிலாம் ஒன்றும் குறை சொல்லாதுங்க. பெரிய ரகசியமாகவே இருக்குது. எப்படி மாற்றினீங்க அந்த கிரிமினல் குற்றங்கிறது, எப்படி சிவில் மீட்டர் மா குல குற்றமாக மாற்றினீங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அந்த கேள்வியை கேளுங்க. அவர் மோடி கேட்க மாட்டார். மோடி வந்து இறைவனால் படைக்கப்பட்டவர், அவர் கேட்க மாட்டார். வேறு யாரும் கேட்க மாட்டாங்க. நான் ஒருத்தன் தான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். அப்புறம் உங்கள் ஆட்சியில் தான் நீங்கள் ராஜீவ்காந்தி சமாச்சாரம்லாம் ரொம்ப கூத்தடிச்சிருக்கீங்க, அதெல்லாம் நல்லா தெரியும். அப்புறம் நான் சிபிஐயில் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது உங்கள் கட்சிக்காரர் ஒருத்தர் கை விரல் ரேகை, கார் விரல் ரேகைலாம் வச்சு கடன் வாங்கினார் பேங்க்கில். அப்புறம் நாலு சாத்து சாத்துனா உடனே நீங்கள் சிபிஐக்கு ஃபோன் பண்ணி எகுறு எகுன்னு எகுன்னீங்க. உடனே எங்கள் டிஐஜி மோகன்ராஜ் இன்ஸ்பெக்டர் தான் போனார். நீங்கள் அவர்கிட்ட பேசிக்கிங்கன்னு சொல்லி ஃபோனை கொடுத்தாரு. நீங்கள் டக்குன்னு ஃபோனை வச்சு ஓடி போயிட்டீங்க. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த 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 உலகமகா யோக்கியர் மாதிரி முகத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த ரெட்டை விரல் காகத்தெல்லாம் தயவு செய்து விட்டுருங்க விட்டுருங்க. இதுக்கு மேலே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஜெய்ஹிந்த்.